புரிந்து கொள்ளுங்கள், மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு, சித்தம் என்பது வேறு. சித்தத்தில் உள்ள விஷயங்களை எடுத்துட்டு வந்து புத்தி ஆராய்ச்சி செய்யும். மனம் பிடிச்சது பிடிக்கல என்று யோசிக்கும். பிடிச்சால் சந்தோஷப்படும், பிடிக்காட்டி வருத்தப்படும். புத்தி நல்லது கெட்டது சொல்லிட்டு பேசாம உட்கார்ந்துருக்கும். இதுக்கு எந்த ஒரு ஃபீலிங் இருக்காது. சித்தம் ரெக்கார்ட் பண்ணிட்டு பேசாம உட்காந்துருக்கும். வேணாங்க போய் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஜீவாத்மா அப்படின்னா ஆத்மாக்கு பேர் தாங்க ஜீவாத்மா. ஆத்மான்னு சொல்ல வேண்டியது தானே, அப்புறம் என்ன ஜீவாத்மா அப்படின்னா ஆத்மாக்கள் இரண்டு வகைப்படும், ஜீவாத்மா, பரமாத்மா. ஒரு மனுஷனுடைய, ஒரு மனுஷன் இல்லை, ஒரு உயிர், அது ஆடாகட்டும், மாடாகட்டும், கோழியாகட்டும், பறவையாகட்டும், ஈசலாகட்டும், அந்த அந்த உடலை இயக்கும் ஒரு பொருளுக்கு பேர் தான் ஆத்மான். ஆத்மா என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி பாடி, கண்ணுக்கு தெரியாத சூட்சம ஒரு சக்தி. அந்த ஆத்மாவுக்கும் இந்த உடம்புக்கும் இடைப்பட்ட ஒரு கனெக்ஷன், ஒரு ஒயர், ஒரு இணைப்புக்கு பேர் தான் உயிர். என்னப்பா உயிர் இருக்கா பாரும்பாங்க. அழகு இல்லைங்க, உயிர் ஆத்மா கிடையாது. ஆத்மா என்பது வேறு, உடல் என்பது வேறு. உடலை பத்தி உங்களுக்கு தெரியும். உடல், மனசை பத்தி நான் சொன்னேன் கொஞ்சமா, புத்தியை பத்தி கொஞ்சம் சொன்னேன், சித்தத்தை பத்தி சொன்னேன், புரிஞ்சுக்கங்க. உடலையும் ஆத்மாவையும் இணைக்கும் அந்த இணைப்புக்கு பேர் தான் உயிர். இப்போ செல்போன் இருக்கு, இப்போ கரண்ட் இருக்கு, பிளக் பாயிண்ட் இருக்கு, வீட்டில் கரண்ட் இருக்கு, சார்ஜ் போடணும், நடுவில் ஒயர் போடுறோம்ல, புரிஞ்சுக்குங்க. ஆத்மா தான் கரண்ட்டு, செல்போன் தான் உடல். அப்போ அந்த ஆத்மா உடம்புக்குள்ள இணையணும்னா அதுக்கு ஒரு கனெக்ஷன் வேணும், ஒயர். அந்த ஒயருக்கு பேர் தான் உயிர். இனிமேல் உயிர் அப்படிங்கிறத நீங்க கனெக்ஷன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இணைப்பு அப்படிங்கிற வார்த்தை, உயிருங்கிற இடத்துல இணைப்புன்னு போட்டு பாரு, கரெக்டா புரியும். என்னப்பா உயிர் இருக்கா, உயிர் இருக்கான்னு என்ன கேட்கறாங்கன்னா ஆத்மா இருக்கான்னு கேட்கல. உயிர் இருக்கான்னா ஆத்மாவுக்கும் உடம்புக்கு கனெக்ஷன் இருக்காங்கிறத கேட்கறாங்க. உயிர் போயிருச்சுப்பா, கனெக்ஷன் போயிருச்சுப்பா. உயிருங்கிற இடத்துல உயிருங்கிற வார்த்தைக்கு பொதுவா இணைப்புன்னு நினைச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். ஆத்மாவுக்கும் உடம்புக்குள்ள இணைப்புக்கு பேர் தான் உயிர். அந்த காலத்துல கனெக்ஷன், இணைப்பு, அதுக்கு பொதுவா உயிர் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. உயிர் கொடுப்பா, கனெக்ஷன் கொடுப்பா. ஆத்மா என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி. உடல் என்பது பிண்டம். இந்த ஆன்மா உடலோடு இணைய வேண்டும் என்றால் உயிர் வேண்டும், கனெக்ஷன் வேண்டும். வந்தோடனே அந்த உடல் இயங்குது. கனெக்ஷன் போனவுடனே உடல் அப்படியே இயங்காம இருக்குது, அப்படியே அவ்வளோ டீகம்போஸ் ஆயிருது, ஒண்ணுமில்லாம போயிருது.